இரவின் இனிய கீதங்கள், ஜூலை 31. கர்த்தாவே, உம்முடைய பரிசுத்தவான்கள் உம்மை ஸ்தோத்தரிப்பார்கள். மனுபுத்திரருக்கு உமது வல்லமையுள்ள செய்கைகளையும் உமது இராஜ்யத்தின் மகிமை பிரதாபத்தையும் தெரிவிக்கும்படிக்கு உமது ராஜ்யத்தின் மகிமையை அறிவித்து உமது வல்லமையை குறித்து பேசுவார்கள். சங்கல் 145:10-12. தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தி அவரது ராஜ்யத்தின் ஆசீர்வாதமான காரியங்களை அறிவிக்கும் சலுகை பரிசுத்தவான்களுக்கு இருக்கிறது என்று தீர்க்கதரிசி அறிவிக்கிறார். இது இப்போது நிறைவேறிக் கொண்டிருக்கிறது. அவரது பரிசுத்தவான்களுக்கு தற்கால சத்தியத்தில் அவர்களது கவனத்தை ஈர்க்கும்படி செய்கிறார். அவரது யுகங்களைப் பற்றிய மகா பெரிய திட்டத்தின் அறிவின் மூலமாக அவர்களது பாதைக்கு வெளிச்சத்தை கொடுத்து அவரது மகிமையின் குணாதிசயத்தை வெளிப்படுத்துகிறார். மேலும் அவரது நாமத்தை மகிமைப்படுத்தவும் சத்தியத்தை மற்றவர்களுக்கு போதிக்கவும் தேவையான வல்லமையை அவரது பரிசுத்தவான்களுக்குள்ளே வைக்கிறார். சிலருக்கு நல்ல பிரசங்கம் பண்ணும் திறமையையும் சிலருக்கு நல்ல சம்பாதிக்கும் திறமையையும் கொடுக்கிறார். கேட்கிற காதுள்ளவர்களுக்கு அவரது ராஜ்யத்தைக் குறித்தும் அதன் மகிமையைக் குறித்தும் அவரது தெய்வீக திட்டங்களைக் குறித்தும் அவர்களை பேசும்படி செய்கிறார். சிலருக்கு அவரது சத்தியத்தை அச்சடிக்கப்பட்ட கைப்பிரதிகள் மூலம் கொடுக்கும் சந்தர்ப்பத்தை தருகிறார். இன்னும் சிலருக்கு இவ்வித பல்வேறு முறைகள் மூலம் மோசேயின் பாட்டையும் ஆட்டுக்குட்டியானவரின் பாட்டையும் பாடும் சந்தர்ப்பத்தை கொடுக்கிறார். கேட்கக்கூடிய செவியுள்ளவர்களுக்கு இந்த நற்செய்தியை எடுத்துச் சொல்ல வேண்டும். இந்த சத்தியத்தை எந்த அளவுக்கு வைராகியத்துடனும் உற்சாகத்துடனும் பரப்புகிறோமோ அந்த அளவுக்கு நம்முடைய இருதயத்தில் ஆசீர்வாதம் பெருகும். அவருடைய கிருபையிலும் அறிவிலும் அன்பிலும் விருத்தியடைவோம். ரீபிரிண்ட் 2714.
வணக்கம். இது உங்களுக்கான ஒரு சிறப்பு ஆழமான தேடல். இன்னைக்கு நாம சங்கீதம் 145 வசனங்கள் 10ல இருந்து 12 வரைக்கும் பார்க்க போறோம். இதுக்கு ஆதாரமா ரீபிரிண்ட் 27014 அப்படிங்கிற ஒரு பழைய விளக்க உரையை எடுத்துக்கலாம். இதோட நோக்கம் என்னன்னா, கடவுளோட ராஜ்யத்தையும் மகிமையையும் அறிவிக்கிறதுல பரிசுத்தவான்கள்னு சொல்றோமே, அதாவது
கடவுளுக்கு தங்களை அர்ப்பணிச்ச மக்கள்.
ஆமா, அவங்களோட பங்கு என்னன்னு அந்த உரை எப்படி விளக்குதுன்னு புரிஞ்சுக்கிறது தான்.
சரி.
இங்க ஒரு முக்கியமான கருத்து என்னன்னா, இந்த பாக்கியம், அதாவது கடவுளை பத்தி பேசுறது ஒரு சிலருக்கு மட்டும் சொந்தமானது இல்ல.
அர்ப்பணிச்ச எல்லா பரிசுத்தவான்களுக்கும் இந்த பாக்கியம் உண்டுன்னு இந்த உரை ரொம்ப அழுத்தமா சொல்லுது.
ஆமா, இது வெறும் மேடை பேச்சுக்கு மட்டும் இல்லைன்னு தெளிவா காட்டுது.
சரி, இதுக்குள்ள கொஞ்சம் ஆழமா போவோம். அந்த உரை தற்போதைய சத்தியம் அப்படின்னு ஒண்ணு குறிப்பிடுது. அது என்ன?
ஆமா, தற்போதைய சத்தியம்னா கடவுளோட அந்த பெரிய யுகங்களின் திட்டம் இருக்கே, அந்த திட்டத்தின் மூலமா கடவுளோட மகிமையான குணங்கள் இப்போ வெளிப்படுத்தப்படுது. அந்த உண்மைகள் தான் இப்போ அவரோட எல்லா பரிசுத்தவான்களுக்கும் தெரிய வருதுன்னு அந்த உரை சொல்லுது.
ஓ, அப்போ அந்த காலத்துக்கு தேவையான ஒரு வெளிச்சம் மாதிரி.
ஆமா, சரியா சொன்னீங்க. அவங்க போற பாதைக்கு அது ஒரு வெளிச்சம். கடவுளோட திட்டத்தை பத்தின அறிவை கொடுத்து அது மூலமா அவரோட அற்புதமான குணங்களை அவங்களுக்கு காட்டுது. இது ஒரு தொடர்ச்சியான வெளிப்பாடு மாதிரி.
அப்போ இந்த சத்தியத்தை தெரிஞ்சுக்கிட்டவங்க அதை சும்மா வச்சுக்க கூடாது.
நிச்சயமா இல்ல.
அதை மத்தவங்களோட பகிர்ந்துக்கணும்னு வருது இல்லையா?
ஆமா, அதுதான் அடுத்த படி.
அதுக்கு என்னென்ன வழிகள் இருக்குன்னு அந்த உரை சொல்லுது. எல்லாரும் ஒரே மாதிரி தான் பேசணுமா?
இல்ல இல்ல, அங்கதான் இது ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. எல்லாரும் ஒரே மாதிரி செய்ய வேண்டியதில்லைன்னு அந்த உரை தெளிவா சொல்லுது.
அப்படியா?
ஆமா, சிலருக்கு நல்லா பேச வரலாம். அவங்க அந்த பேச்சாற்றல் மூலமா கடவுளோட புகழ சொல்லலாம்.
ஓகே.
இன்னும் சிலர் அமைதியா ஒருத்தரோடு ஒருத்தர் பேசுறதுல திறமையா இருப்பாங்க. அவங்க அந்த தனிப்பட்ட உரையாடல்கள் மூலமா கடவுளோட ராஜ்யத்தை பத்தி, அவரோட அன்பை பத்தி சொல்லலாம்.
அச்சிடப்பட்ட பக்கங்களையும் சொல்றாங்க இல்லையா? ரீபிரிண்ட் பத்தி பேசுறோம்ல.
ஆமா ஆமா, புத்தகங்கள், கட்டுரைகள், இந்த மாதிரி விஷயங்கள் மூலமாவும் இந்த செய்தியை பரப்பலாம்னு சொல்லுது.
அப்போ திறமைங்கிறது ஒரு தகுதி இல்ல, இருக்கிற திறமைய வச்சு பங்களிக்கணும். அதுதான் விஷயமா?
அதேதான், நிச்சயமா. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான திறமை இருக்கும், வாய்ப்பு இருக்கும். அதை பயன்படுத்திக்கணும். அதை வச்சு இந்த செய்தியை பகிர்ந்துக்கலாங்கிறது தான் மைய கருத்து. இத அந்த உரை மோசேயின் பாடலுக்கும் ஆட்டுக்குட்டியானவரின் பாடலுக்கும் ஒப்பிடுது பாருங்க.
ஓ, அது எப்படி?
அந்த பாடல்கள் எப்படி விடுதலையையும் கடவுளோட பெரிய செயல்களையும் கொண்டாடுதோ, அதே மாதிரி இங்கேயும் ஒவ்வொருத்தரும் அவங்களுக்கு கிடைச்ச வழியில அவங்களுக்கு புரிஞ்ச விதத்துல கடவுளோட நன்மையை பாடுறாங்க, சொல்றாங்கன்னு சொல்ல வருது.
ஆமா, அப்போ அந்த பாடல்கள் எப்படி எல்லாருக்குமானதோ அதே போல இந்த அறிவிப்பும் எல்லாருக்குமானது.
சரியா சொன்னீங்க, அதுதான் கருத்து.
அப்புறம் கடவுளோட நன்மையையும் அவரோட அந்த ராஜ்யத்தோட மகிமையையும் ஒருத்தர் உண்மையாவே உணர்ந்துட்டா அவரால பேசாம இருக்கவே முடியாதோ?
ஆமா, அது அந்த உரை ரொம்ப அழுத்தமா சொல்லுது. சொல்லப்போனா கேட்கிற காதுகள் இருக்கிற எல்லார்கிட்டையும் இந்த நற்செய்தியை சொல்லணுங்கிற ஆசை அவங்களுக்குள்ள இயல்பா வரும்னு சொல்லுது. ஒரு மேற்கோளே இருக்கு. இந்த நேரத்துல கர்த்தருடைய பரிசுத்தவான்களின் கூட்டத்துல ஒருவன் இருந்து அவருடைய நன்மையையும் மாட்சிமையையும் அறிந்தும் அதை பகிர விருப்பமில்லாம இருக்க முடியாது அப்படின்னு அந்த உரை குறிப்பிடுது.
அப்போ இது ஒரு கடமை மாதிரி இல்ல, உள்ள இருந்து வர்ற ஒரு உந்துதல்.
ஆமா, ஒரு ஆசை, ஒரு ஏக்கம் மாதிரி.
யார் அதிக ஆர்வமா அதிக வைராகியமா இருக்காங்களோ அவங்களுக்கே அதிகமான ஆசீர்வாதம் கிடைக்கும்னு, அவங்க கடவுளோட கிருபையிலையும் அவரை பத்தின அறிவுலையும் அன்புலையும் இன்னும் அதிகமா வளருவாங்கன்னு அந்த உரை சொல்லுது.
ஆமா, இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட்.
இது ஒரு மாதிரி கொடுத்தா வளர்ற விஷயம் மாதிரி இருக்கு இல்லையா? ஒரு பாசிட்டிவ் ஃபீட்பேக் லூப்.
நிச்சயமா, சரியா சொன்னீங்க. அவங்க பகிர்ந்துகிற செயல் மூலமாவே அவங்களோட சொந்த புரிதலும் அனுபவமும் இன்னும் ஆழமாகுது.
ஓ,
இது வெறும் மத்தவங்களுக்கு செய்தியை சொல்றது மட்டும் இல்ல, அந்த செய்தியோட தங்களோட உறவை பலப்படுத்திக்கிற ஒரு வழியாவும் அமையுது.
அப்படியா விஷயம்?
ஆமா, அந்த செயல்பாடு அவங்களோட ஆன்மீக வளர்ச்சிக்கு நேரடியா உதவுதுன்னு இந்த உரை ரொம்ப தெளிவா காட்டுது.
அப்போ சுருக்கமா இந்த ஆழமான தேடல்ல நாம பார்த்ததை தொகுக்கலாமா?
கண்டிப்பா.
இந்த மூல உரை ரீபிரிண்ட் 2714 சொல்ற விஷயம் என்னன்னா, கடவுளுக்கு தங்களை அர்ப்பணிச்ச ஒவ்வொருத்தரும், அவங்களுக்கு கிடைச்ச வழிகளை, அவங்க கிட்ட இருக்கிற திறமைகளை பயன்படுத்தி கடவுளோட திட்டம், அவரோட ராஜ்யம் இத பத்தின தங்களோட புரிதலை மத்தவங்களோட பகிர்ந்துக்க அழைக்கப்படுறாங்க.
ஆமா, ஒவ்வொரு தனி நபரும்
அப்படி செய்யறது அவங்களுக்கே ஆசீர்வாதமா இருக்கு, அவங்களோட சொந்த ஆன்மீக வளர்ச்சிக்கு உதவுது.
ஆமா, இது அவங்களுக்கும் நல்லது, கேக்குறவங்களுக்கும் நல்லது.
இது உங்க வாழ்க்கையில எப்படி எதிரொலிக்குதுன்னு நீங்க கொஞ்சம் யோசிச்சு போருங்க.
ஆமா, அது முக்கியம். தனிப்பட்ட ஆன்மீக வளர்ச்சியையும் அந்த விசுவாசத்தை பகிர்ந்துக்கிற செயலையும் இந்த உரை ரொம்ப நேரடியா இணைக்குது.
இதுல நீங்க சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு இல்லையா?
நிச்சயமா. அதாவது நீங்க ஒரு விஷயத்தை எப்படி பகிர்ந்துக்கிறீங்க? பேச்சாலையா, எழுத்தாலையா, இல்ல சும்மா ஒரு உரையாடல்லையா?
அந்த முறை, அந்த வழிமுறை.
ஆமா, அந்த வலிப வழி நீங்க சொல்ற செய்திய பத்தின உங்க சொந்த புரிதலையும் அனுபவத்தையும் எப்படி மாத்தலாம், எப்படி ஆழப்படுத்தலாம்.
கேக்குறவங்களோட அனுபவமும் அதை மாத்தலாம் தானே?
நிச்சயமா. பகிர்கிறவருக்கும் அது ஒரு அனுபவம், கேட்கிறவருக்கும் அது வேறொரு அனுபவம். இது பத்தி நீங்க இன்னும் யோசிச்சு பார்க்கலாம். இது ஒரு நல்ல சிந்தனைக்குரிய விஷயம்.
நன்றி. இந்த ஆழமான தேடலில் இணைந்ததற்கு நன்றி.